தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி. உண்ணாம ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த பெரியோர்களே, அன்பர்களே, மெய்யன்பர்களே, இங்கே நடைபெறக்கூடிய இந்த அன்னதான விழாவானது ஆடுதுறை திருமங்கலக்குடி ஸ்ரீ மகாதெய்வம் ஆயில் மில்லும் ஆடுதுறை திருமங்கலக்குடி ஸ்ரீ அருணாச்சலா பௌர்ணமி கிரிவல குழு மற்றும் திருக்கார்த்திகை தீப அன்னதான குழு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்னதான திருவிழாவானது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த அன்ன அன்னதானமானது நேற்று மதியம் துவங்கி இன்று காலையிலே பூஜை வெவ்வேறு மிக சிறப்பான ஒரு பூஜையோடு துவங்கி காலை சிற்றுண்டி முடிவடைந்து இப்போ பதினோரு மணி அளவில் மீண்டும் மதிய உணவானது இப்பொழுது இங்கே ஆனால் நம்மளுடைய சிவனடியார் பெருமக்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த கிரிவ கிரிவலம் வரக்கூடிய அண்ணாமலையார் பக்தர்களுக்கும் இங்கே சிறப்பாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் சீரும் சிறப்போடும் செம்மையோடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆடுதுறை திருமங்கலக்குடி ஸ்ரீ அருணாச்சலா பௌர்ணமி கிரிவல குழு அன்பர்களும் நம்முடைய கிரிவல பாதையில் அமைந்துள்ள பஞ்சமுக தரிசனத்திற்கு எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ மகாதீபம் ஆயில் மில் அவர்களும் இணைந்து இந்த அன்னதான அன்னம்பாளிப்பு நிகழ்வை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறப்பாக நடைபெற்று இது இருபத்தி மூன்றாம் ஆண்டாக வெகு வே சீரோடும் சிறப்போடும் அன்பர்கள் அனைவரும் பயனுறும் வண்ணம் இந்த அன்னதானமானது இங்கே சிறப்பாக நடைபெறுகின்றது. இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய இந்த இயற்கைக்கும் எல்லாம் வல்ல உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையானுக்கும் திருவடிகளை பணிந்து வாழ்க வளமுடன் என வாழ்த்தி அனைவரையும் இந்த அன்னதானம் மிகவும் சீரும் சிறப்போடும் நடைபெற நீங்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என அன்போடு வேண்டுகின்றோம். எல்லாம் வல்ல ஸ்ரீ உண்ணாமலை அம்மன் சமேத ஸ்ரீ அண்ணாமலையான் திருவடிகள் போற்றி போற்றி.
மருவும் அன்பொடு வணங்கினர். மருவும் அன்பொடு வணங்கினர் மணிகண்டர் நல்லூர். திருவிழா அணி சேவித்து திருமடத்து அடியார். பெருகும் இன்பமோடு அமுது செய்திட அருள் பேணி உருகு சிந்தையில் மகிழ்ந்து உரை நாளிடை ஒரு நாள். சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது, சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது ஒன்று இல்லார். அந்தி வண்ணர் தம் அடியவர்க்கு அமுது செய்வித்து கந்தை கீழ் உடை கோவணங் கருத்து அறிந்து உதவி. கந்தை கீழுடை கோவணம் கருத்து அறிந்து உதவி. வந்த செல்வத்தின் வளத்தினால் வந்த செல்வத்தின் வளத்தினால் வரும் பயன் கொள்வார் வரும் பயன் கொள்வார். முக்கண் நக்கராம் முதல்வனார் அவர் திருநல்லூர் மிக்க சீர்வளரு திருவிழா விருப்புடன் வணங்கி முக்கண் நக்கராம் முதல்வனார் அவர் திருநல்லூர் மிக்க சீர்வளர் திருவிழா விருப்புடன் வணங்கி தக்க அன்பர்கள் அமுது செய் திருமடம் சமைத்தார். அன்பர்கள் அமுது செய் திருமடம் சமைத்தார். தொக்க சுற்றமும் தாமும் வந்து அணைந்தனர். தொக்க சுற்றமும் தாமும் வந்து அணைந்தனர். தூயோர் வந்து அணைந்தனர். தூயோர் வேதங்கள் மொழிந்த வீரான் மெய்த்தொண்டர் நிலை கண்டு வேதங்கள் மொழிந்த வீரா மெய்த்தொண்டர் நிலை கண்டு நாதன் தன் அடியாரை பசி தீர்ப்பேன் என வேதங்கள் மொழிந்த வீரான் மெய்த்தொண்டர் நிலை கண்டு நாதன் தன் அடியாரை பசி தீர்ப்பேன் என நண்ணி பாதங்கள் விளக்க நீர் முன் அளித்து பரிகலம் வைத்து ஏதந்தீர் நல்விருந்தாம் இன் அடிசில் ஊட்டுவார். இன் அடிசில் ஊட்டுவார். கரி அமுது அங்கு உதவாதே திரு அமுது கைகூட கரியமுது அங்கு உதவாதே திரு அமுது கைகூட. வெறி மலரு மேல் திரு அனையார் விடையவன் தன் அடியாரே. பெறல் அரிய விருந்து ஆனால் பேறு இதன் மேல் இல்லையனு. வெறிமலரு மேல் திரு அனையார் விடையவன் தன் அடியாரே பெறல் அரிய விருந்து ஆனால்.
பேறு இதன்மேல் இல்லையெனும் அறிவினராய் அவர் அமுது செய்வதனுக்கு ஆதரிப்பார். நானோ பண்பின் மிக்கார் பலராய் அணையினும் பண்பின் மிக்கார் பலராய் அணையினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் பண்பின் மிக்கார் பலராய் அணையினும் உண்ப வேண்டி ஒருவர் அணையினும் எண் பெருக்கிய அன்பால் எண் பெருக்கிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்து அமுது ஊட்டும் நலத்தினார். நண்பு கூர்ந்து அமுது ஊட்டும் நலத்தினார். தொண்டர் பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையா அமுது ஊட்டி கொண்டு செல்ல இரு நிதியம் முகந்து கொடுத்து குறைந்து அடைவார். தொண்டரு பலரும் வந்து ஈண்டி உண்ணத் தொலையாமுது ஊட்டி கொண்டு செல்ல இரு நிதியம் முகந்து கொடுத்து குறைந்து அடைவார்.
வண்டு மருகும் குழல் உமையாள் கேள்வன் செய்ய தாழ் என்னும் புண்டரீகம் அகம் மலரில் வைத்து.